சகோதரர்களே, அல்லாஹுடைய திக்ரை நாம் அதிகரிக்க வேண்டும். அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். இது ஈமானை அதிகரிக்க செய்யும். அதான் அல்லாஹ் சொல்றான், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ அல்லாஹ்வை திக்ர் செய்வது பல முறைகள் இருக்கின்றன. நம்ம எனி டைம் அல்லாஹ்வை திக்ர் செய்யலாம். அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வந்து இந்த மார்க்க சட்டங்கள் எனக்கு கூடிவிட்டன, எனக்கு வேறு ஏதாவது லேசான வழியை காட்டுங்கன்னு சொன்னதுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலம் உன்னுடைய நாவு ஈரமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹ்வை எந்த நேரமும் திக்ர் செய்து கொண்டிருக்கணும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அஸீம், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஒரு கஷ்டமும் இல்லை. நிறைய நமக்கு தனியாக இருக்கிற டைம்கள் கிடைக்கும். மோட்டார் பைக் ஓடும்போது, கார் ஓடும்போது, பஸ்ஸில் பயணிக்கும் போது, நெய்யும் போது, அல்லது ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்யும் போது, ஆஃபீஸில் இருக்கும் போது, எனி டைம் திக்ரை அதிகப்படுத்தலாம். திக்ரை அதிகப்படுத்த அதிகப்படுத்த ஈமான் அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ஷரில் நிழல் பெறக்கூடிய ஏழு கூட்டத்தாரை அடையாளப்படுத்தும் போது ஒரு கூட்டத்தை சொல்றாங்க, ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில் இருக்கும்போது அல்லாஹுவை திக்ரு செய்து கண்கள் கண்ணீர் சிந்திய மனிதன். நமக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு நம்மகிட்ட நம்ம கேட்டு பார்க்கணும். தனிமையிலிருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது. நம்ம அல்லாஹ்வை சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று திக்ரு செய்யலாம். அல்லது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நினைத்து பார்ப்பது. அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நிஅமத்தை தந்திருக்கிறான், ஆனால் நான் அல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறேன்? இந்த நியமத்துகளுக்கெல்லாம் நான் என்ன நன்றி கடன் பட்டிருக்கிறேன்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஷுக்கூர் செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். நூறு வீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்களுடைய லைஃப் சுக்ராகவே இருந்தது. அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் ரெண்டு காலும் வீங்குற அளவுக்கு நின்று தொழுவாங்க. அப்போ சஹாபாக்கள் போய், உங்களுக்கு தானே அல்லாஹ் முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான், ஏன் இப்படி நின்று வணங்கணும்னு கேட்டதுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன? அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நன்றியுள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? இப்போ அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்தை நம்ம கொஞ்சம் அப்படி உட்கார்ந்து யோசிப்போமாக இருந்தால், நம்மளோட படிச்சிருப்பான் ஒரு சகோதரன், ஆனால் அவன் இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட கை நீட்டி இழிவடைஞ்ச நிலையில் இருப்பான். ஆனால் அல்லாஹ் நமக்கு நிறைய பொருளாதாரம் தந்திருப்பான். இதை உட்கார்ந்து யோசித்தோமாக இருந்தால், அல்லது ஒரு ஒரு நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெற்றோருக்கு கிடைத்த குழந்தை, நம்மளுக்கு கிடைத்த குழந்தை ஆரோக்கியம், அவங்களுக்கு கிடைத்த குழந்தை பிறந்தத்திலிருந்து சோதனையாக இருக்கு. அல்லாஹு தஆலா அல்லாஹ் திக்ர் என்று சொல்லும்போது அல்லாஹுடைய நினைவு. இப்படி இந்த விஷயங்களை நினைக்கும் போது கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். அதே போன்று நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்பக்கூடிய விஷயங்களை எப்போதும் முற்படுத்த முயற்சி செய்வது. நம்முடைய ஹவாவை, மன உச்சியை தூக்கி ஒரு மூலையில் வைத்துவிட்டு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்பக்கூடிய விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இதை செய்யும் போது ஈமான் கூடும். உதாரணமாக சின்ன எக்ஸாம்பிள், தாடி, மிக சிறிய ஒரு உதாரணம். இப்போ தாடியை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விரும்பினார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை ஒழுங்கான முறையில் வளர்த்தார்கள். அதே நேரத்தில் சஹாபாக்களை சொல்றாங்க, தாடியை வளருங்கள். அதனால நான்கு இமாம்களும், இமாம் அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபிஇ, அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்ற நான்கு இமாம்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாடி வளர்க்கிறது வாஜிப்னு சொல்றாங்க. இப்போ இந்த தாடி ரசூலுல்லாவுக்கு பிடித்தது. ரசூலுல்லாவுக்கு பிடித்ததுன்னா அல்லாஹ்வுக்கு பிடித்தது. இதை வைக்கும் போது ஹவாவில் நிறைய பிரச்சனை வரும். நம்முடைய மன உச்சி என்ன சொல்லுமுண்டா, தாடி வச்சா வயசு போன மாதிரி இருக்கும், தாடி வச்சா மனைவிக்கு பிடிக்காது, தாடி வச்சா நண்பர்கள் ஹிண்டடிப்பாங்க, இதெல்லாம் ஹவா. அதே நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹுக்கும் பிடித்த ஒரு விஷயம் என்பது மார்க்கம். இப்ப இந்த நேரத்தில் நாம் நம்முடைய ஹவாவை தூக்கி ஒரு மூலையில் வைத்துவிட்டு அல்லாஹுடைய தூதரின் அல்லாஹ்வின் விருப்பத்தை முற்படுத்தும் போது நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். இது உதாரணத்துக்கு தாடியை சொன்னேன். ஒரு பெண் ஃபர்தா அணிவது, அல்லது கரண்டைக்கு மேல் ஆடை அணிவது, அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயமாக இருக்கலாம். இவைகள் அல்லாஹுடைய தூதருக்கு விருப்பமான விஷயங்கள். நாம் நம்முடைய மன உச்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுத்து பழகி பாருங்க, ஈமான் கூடும். இது ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் பாவங்களை விட்டு நாம் தூரமாகுவது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடும்போது, யஸீது பித்தாஅ வ யன்குசு பில் மஅசியா, ஈமான் நல்லமல்கள் செய்வதன் மூலம் அதிகரிக்கும், பாவங்களால் குறையும். இந்த பாவமான சூழல் இருக்கிறது, இதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். ஏனென்றால் நிற்பந்தம், இப்போ நம்ம சொன்ன மாதிரி பயான் கேட்கறதுக்கு யூடியூப் ஆன் பண்ணினால் வேறு என்னமோ வந்து நம்மளை திசை திருப்பிட்டு போவோம். ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். நம்ம ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒன்று ஆரம்பிப்போம், ஃபித்னாவில் போய் முடியும். உலகம் அப்படித்தான் இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த குளோபலைசேஷன் என்ற இந்த ஒரு மாயை இன்னும் நம்மளை பாவங்களின்பால் தூண்டக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் நாம் பாவங்களை பார்ப்பது, பாவங்களை பேசுவது, பாவங்களை கேட்பது, பாவங்களை செய்வது என்பது நம்முடைய ஈமானை குறைத்து கொண்டே போகும். இப்போ குறைக்க குறைக்க என்ன நடக்கும் என்றால் கடைசியில் அப்படியே உள்ளம் செத்து போகும். ஈமானுக்குரிய மெயினான இடம் உள்ளம் என்பதை அந்த வரைவிலக்கணத்திலே நாம் பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துஉரதுல் ஃபிதன் அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா. இந்த பாய்க்கு பன் ஒவ்வொன்றாக வைக்கப்படுவது போன்று உள்ளங்களுக்கு ஃபித்னாக்கள் ஒவ்வொன்றாக காட்டப்படும். ஃபஐயு கல்பின் அஷ்ரபஹா, எந்த உள்ளம் ஃபித்னாவை உடனே உள்வாங்கிக் கொள்கிறது. நமக்கு தெரியுது ஃபித்னா வாரது, ஃபித்னா இது ஃபித்னா என்பது நன்றாக தெரிகிறது. ஒருவரை பற்றி அவதூறு சொல்கிறார், ஒருவரை பற்றி புறம் பேசுகிறார், அல்லது ஒருவர் வட்டியோடு வந்து நமக்கு முன்னால் நிற்கிறார், அல்லது இன்னும் ஒருவர் விபச்சாரத்தை தூண்டக்கூடிய முறையில் வந்து நிற்கிறார். இதெல்லாம் ஃபித்னாக்கள் என்பது நமக்கு தெரியும். எந்த உள்ளம் இந்த ஃபித்னாக்களை உள்வாங்கிக் கொள்கிறதோ, நுக்கித ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் சௌதா, அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்படும். எந்த உள்ளம் இது ஃபித்னா என்று தெரிந்து அதை ஒதுக்குகிறதோ அந்த உள்ளம் வெண்மையான உள்ளமாக மாறும். இப்ப ஃபித்னாக்களை உள்வாங்குகிற உள்ளம் ஒவ்வொரு கருப்பு டொட்டாக மாறி கடைசியிலே கருத்த உள்ளமாக அந்த உள்ளம் மாறிவிடும். கருத்த உள்ளமாக மாறிவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஓமானத்தை பாருங்கள், தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தை போன்று அந்த உள்ளம் மாறிவிடும். லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா. அந்த உள்ளங்களுக்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. நீங்க நல்லதை எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த உள்ளம் உள்வாங்காது. கெட்டவற்றை நீங்கள் எவ்வளவுதான் எச்சரிக்கை செய்தாலும், எவ்வளவு பயங்காட்டி எச்சரிக்கை செய்தாலும், நரகத்தில் இருக்கிற மிக பயங்கரமான தண்டனை அப்படியே அழகான முறையில் அந்த உள்ளத்திற்கு எடுத்து சொன்னாலும் அந்த உள்ளத்தில் எடுபடாது. கேட்டுக்கு சும்மா ஒரு மரத்தை போன்று உட்கார்ந்து இருந்துட்டு போவான், ஒரு கட்டடத்தை போன்று உட்கார்ந்து இருந்துட்டு போவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இருந்தால் நிறைய இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், தௌபா செய்யுங்கள். சில நேரம் ஹுத்துபாக்களில், பயான்களிலே நண்பர்கள் மூலம் சில பயங்கரமான செய்திகள் நமக்கு சொல்லப்படும். அப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற அந்த மனோநிலையோடு நம்ம வந்த மாதிரி போவோமாக இருந்தால் அந்த உள்ளம் கருத்த உள்ளமாகும். ஆனால் வெண்மையான உள்ளத்தை பொறுத்தவரையில் அந்த உள்ளம் மிக தூய்மையாக இருக்கும், நல்லதை ஏற்றுக்கொள்ளும், தீயதை தூக்கி வீசும். அல்லாஹ் என்றால் அந்த உள்ளம் நடுக்கும். மறுமையை பற்றி பேசினால் அந்த உள்ளத்தில் பயம் வரும். சுவர்க்கத்தை பற்றி பேசினால் அந்த உள்ளத்திற்கு ஆசை வரும். நரகத்தை பற்றி பேசும்போது அந்த உள்ளம் அஞ்சி அழும். இப்படியான நிலை வரும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பாவங்கள் என்பது நம்முடைய ஈமானுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலாகும்.
பாவங்கள் நம்முடைய ஈமானுக்கு மிகப்பெரிய சவால். நாம் வாழுகிற சூழல் பாவத்தை தூண்டக்கூடிய சூழலாகும். எனவே நல்ல சூழலை நாம் உருவாக்க வேண்டும். கண்டிப்பாக இது மிக கவனமாக சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஈமான் அதிகரிக்க வேண்டும், ஈமானோடு வாழ வேண்டும், ஈமானோடு மரணிக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்களுக்கு இந்த உபதேசம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். சூழல், வீட்டுச் சூழல், நம்முடைய வீடு அமைகிற சூழல், நம்முடைய நண்பர் வட்டம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, மனிதன் தன்னுடைய நண்பனின் வழியில் இருப்பான். ஃபல் யன்துர் அஹதுக்கும் இலா மன் யுகாலில், எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் யாரை நண்பராக எடுக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். உங்களை எப்பவுமே நச்சரிச்சிட்டு பாவங்களின் பால் தூண்டிக்கொண்டு, இப்போ சில நண்பர்களுக்காக வந்தால் வரக்குள்ளே பயம் வருது. என்னென்னா யாரையாவது குறையத்தான் கொண்டு வருவான், வந்த புறந்தான். உட்கார்ந்து அபுபக்கர் ஹம்தலா ரதியல்லாஹு அன்ஹுமாவை போல நம்முடைய ஈமான் அதிகரிக்க செய்ய மாட்டாங்க. பாருங்க மௌலவி, இப்போ தொழுகையில எல்லாம் ஈடுபாடு இல்லை, Qur'an ஓத முடியுதில்லை, நல்ல ஈமான் குறைஞ்ச மாதிரி இருக்கு, இப்படி ஆரம்பிக்கிறல்ல. வந்த உடனே பாருங்கள், அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அங்கே அப்படி நடக்கிறது, இங்கே இப்படி நடக்கிறது. ஒரு டைம் கவலை வரலாம், ஒரு பத்து தடவை சொல்லலாம், நூறு தடவையும் மற்றவர்களை பற்றித்தான் பேசுவது என்று சொன்னால் டேஞ்சர். ஒவ்வொருவரை பற்றியும் அவன் களவெடுத்திருக்கிறான், இவன் தப்பான வழியில் போகிறான், அவன் வட்டி சாப்பிட்றான், இவன் இது செய்கிறான். இப்படியானவர்களோடு உட்கார்ந்து பேச பேச என்ன நடக்கும் என்று கேட்டால் நம்மளோட உள்ளம் செத்து போகும். ஒன்று உடனே நிறு நிறுத்துங்கன்னு சொல்லணும், இது எனக்கு தேவையில்லை, இந்த விஷயம் எனக்கு அவசியம் இல்லை, நிப்பாட்டுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வரும்போது மெதுவாக நம்ம ஒதுங்கிட்டு போகிற நிலை வேணும். நம்முடைய நண்பர்கள் எப்படி கொண்டு அவர்களை பார்த்தால் அல்லாஹுவின் நினைவு நமக்கு வர வேண்டும். நம்முடைய நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்களை பார்க்கும்போது அல்லாஹுவின் நினைவு நமக்கு வர வேண்டும். நம்முடைய ஈமான் அவர்கள் மூலம் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படியான ஒரு சூழலை நமக்கு தர வேண்டும். எனவே இந்த சூழல் ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய மிக முக்கியமான அம்சமாகும். அதாவது பாவச்சூழல் ஈமானை குறைக்கும், பாவமற்ற சூழல் ஈமானை அதிகரிக்க செய்யும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, நிறைய நஃபிலான வணக்கங்களை அதிகரிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா சொல்வதாக, ஒரு அடியான் நஃபிலான வணக்கங்களின் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான். அல்லாஹு தாலா சொல்கிறான் ஹதீஸுல் குதுசி, ஒரு அடியான் நஃபிலான், நஃபில் என்றால் கடமை இல்லாத வணக்கங்கள், ஃபர்ல் இல்லாத வாஜிப் இல்லாத வணக்கங்கள், நஃபிலான வணக்கங்கள். இந்த நஃபிலான வணக்கங்களின் மூலம் ஒரு அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான். ஹத்தா உஹிப்பா, அப்படி நெருங்கிக் கொண்டு அவன் வரும்போது அவனை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுவேன். நஃபிலான வணக்கங்களை ஒரு அடியான் செய்து கொண்டு வரும்போது அவனை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுவேன். ஃபைதா அஹ்பப்துஹு, அந்த அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்தால் குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கிற கேள்வியாக நான் மாறுகிறேன், பார்க்கிற பார்வையாக மாறுகிறேன், பிடிக்கிற கையாக மாறுகிறேன், நடக்கிற காலாக மாறுகிறேன். அதாவது என்னுடைய என்னுடைய உதவியை கொண்டே அவன் கேட்பான். அல்லாஹ்வோட உதவியை கொண்டு நல்லதை தான் கேட்பான். அல்லாஹுடைய உதவியை கொண்டே பார்ப்பான், அல்லாஹுடைய உதவியை கொண்டே நடப்பான், அல்லாஹுடைய உதவியை கொண்டே பிடிப்பான். அல்லாஹ் தொடர்ந்து சொல்லான், வ இன் சஅலனி லஉஅதியன்னஹு. இப்படி இருக்கிற மனிதன் என்னிடம் கேட்டால் நான் உடனே கொடுக்கிறேன். நஃபிலான வணக்கங்களின் மூலம் என்னை நெருங்கி என்னுடைய அன்பை, என்னுடைய நேசத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் என்னிடம் கேட்டால் அவன் கேட்பதை நான் கொடுக்கிறேன். வல இன் இஸ்தஆதனி லஉஈதன்னஹு. அவன் என்னிடம் பாதுகாப்பு பாதுகாப்பு தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பு வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நஃபிலான வணக்கங்களை முடியுமானவரை அதிகமாக செய்ய வேண்டும். அதில் குறிப்பாக முன்பின் சுன்னத் தொழுகைகள், அதே போன்று தஹஜ்ஜத் தொழுகை. இந்த தஹஜ்ஜத் தொழுகையெல்லாம் நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய வழிகள். அதே போன்று சுன்னத்தான நோன்புகள், சுன்னத்தான தர்மங்கள், இப்படியான நஃபிலான வணக்கங்களில் கூடுதல் ஈடுபாடு காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக இபாதத்துகளை பொதுவாக செய்யும் போது இஹ்சான் என்ற நிலையில் அந்த இபாதத்துக்களை நிறைவேற்ற வேண்டும். இஹ்சான் என்றால் என்ன? அன் தஅபுத அல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக். உன்னை அல்லாஹ் பார்ப்பது நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்ற உணர்வோடு நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்ற உணர்வோடு அல்லாஹ்வை நீ வணங்க வேண்டும். உண்மையில் நீ அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இதுதான் இஹ்சானுடைய நிலை. இந்த நிலையில் வணக்கங்களை செய்யும்போது, வணக்கம் என்ற தொழுகை மட்டுமில்லை, Qur'an ஓதும் போது, திக்ரு செய்யும் போது, சதக்கா கொடுக்கும் போது, இன்ன பிற அமல்களை செய்யும் போது நாம் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு செய்யும் போது ஈமான் அதிகரிக்கும். இறுதியாக அன்புள்ள